ஓம் நம சிவாய. ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே. ஓம் நம சிவாய. அருட்பெரும் ஜோதியான ஆண்டவனாகிய ஈசனை அங்கும் இங்கும் ஓடி ஓடி தேடுகின்றீர்கள். அவன் உங்கள் உடம்பின் உள்ளேயே கலந்து ஜோதியாக ஓடி உலாவதைக் காணாது அவனையே நாடி பற்பல இடங்களுக்கும் ஓடி ஓடி தேடியும் அலைந்தும் காண முடியாமல் உங்கள் ஆயுள் நாட்கள் கழிந்து போய்க் கொண்டிருக்கின்றது. அவனை ஞான நாட்டத்துடன் நாடி அச்சோதியனாகிய ஈசன் நம் உடலிலேயே உட்கலந்து நிற்பதை மாண்டு போகும் மனிதர்கள் எண்ணற்ற கோடி பெறற்கரிய இம்மானிட பிறவியை பெற்ற இவர்கள் என்றுதான் ஜோதியான இறைவன் தம்முள்ளே கலந்து நிற்பதை உணர்ந்து கொள்வார்களோ? தம்முள்ளே உறையும் உயிரை அறியாமல் அவ்வுயிரை ஈசனிடம் சேர்த்து இரவா நிலை பெற முயலாமல் அவனை அகிலமெல்லாம் தேடி ஓடி நாடி வாடி இறந்து போகின்றனர். ஓம் நம சிவாய.